Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 21 தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க டேரெக்டாக கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ பற்றி உண்மை எல்லாமே தெரிய வர்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துட்டு வேகமாக கங்கிட்டன் ஃபோன் எடு அப்படின்னு அழுதுட்டே போயிட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. அவன் கண் முழிக்கிறான். கண் முழிச்சு கையில் பார்த்தா ஒரு ஸ்பேனர் இருக்குது. பக்கத்துலேயே அந்த சயின்டிஸ்ட் வர உயிருக்கு போராட்டிட்டு கிடக்குறாரு இல்லையா? ஸோ எழுப்பி எழுப்பி பார்க்குறான், அவர் எழும்ப மாட்டுறாரு. அதே டைம்ல வெளியில இருந்து பாடி கார்ட்ஸ்லாம் வந்து நம்ம ஹீரோயின் பிடிச்சிட்டாங்க. அவரையும் எழுப்ப ட்ரை பண்ணும்போது அவர் அப்படியே அரை மயக்கத்துல ஏதோ சொல்ல வர்றதுக்குள்ளேயே அப்படியே மண்டையை போட்டுறாரு. அவ்வளோதான், நம்ம ஹீரோ இப்போ வசமா மாட்டிக்கிட்டான். ஸோ அதுக்கப்புறம் என்ன, போலீஸ்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோவை கையும் களவுமா பிடிச்சி வெளியே கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் பேசிட்டு இருக்கிறான். அவ்வளோதான், கங்கிட்டனுடைய கதை இதையோட முடிஞ்சுது அப்படின்னும் போது இதை வந்து நம்ம ஹீரோ வந்து கேட்டுறான். உடனே திரும்பி பார்க்குறான், அந்த ஃப்ரெண்டு பக்கத்துலேயே அந்த பாடி கார்டு இருக்கிறான். ஸோ நல்லாவே இப்போ புரிஞ்சிருது. அது போக அந்த பாடி கார்டு என்ன சொல்றான்னா, டே அமைதியாடுறா, அவனுக்கு நல்லா காது கேட்கும் அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் அமைதிப்படுத்த கரெக்டாக அந்த போலீஸ்காரங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை வேன்ல ஏற்ற போறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் வந்து என்னாச்சு, எதுக்கு ஹீரோவை பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சாக்காக்கி கேட்கும்போது இவன் ஒரு கொலை பண்ணிட்டான் அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் வந்து சொல்லுவான். ஆனா நம்ம ஹீரோ வந்து இல்ல, அவங்க சொல்றதெல்லாம் நம்பாத, என்ன நம்பு, நான் நிரபராதி, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே வண்டியில ஏற அதுக்குள்ளே போலீஸ் பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க நம்ம ஹீரோனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஸோ அப்படியே அழுதுட்டு நிற்கும் போது இதை வந்து ஃப்ரெண்டுக்காரன் பாக்குறான், என்ன இவ அழுதுட்டு இருக்கிறா, அதுவும் அவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அவன் கொலைகாரன் அப்படின்னும் போது, இல்ல அவன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான், எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும் அப்படின்னு அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறா. வேகமா அந்த கொலை நடந்த இடத்துக்கு தான் போய் பார்க்கலான்னு போறா. ஆனா அங்க இருக்கிறவங்க இங்கெல்லாம் வரக்கூடாதுன்ற மாதிரி அனுப்பி விட்டுறாங்க. உடனே இந்த ஹோட்டலோடைய ஆளுங்க கிட்ட இங்க இருக்கிற சிசிடிவியை நான் செக் பண்ணி பார்க்கணும் போது அது ஆல்ரெடி நாங்க சொல்லிட்டோம்ல, ஆமா நீங்க ரிப்போர்ட்டரா அப்படின்னு கேட்கும்போது இல்லைன்ற மாதிரி சொல்லவும், ஆக்சுவலா ஃபுட்டேஜ் எல்லாமே டெலீட் ஆயிடுச்சு, ஸோ பார்க்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மறுபடியும் ஃப்ரெண்டுக்காரன் வந்து அவனுக்காக நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, அவன் கொலைகாரன் அப்படின்னும் போது, இல்லை எனக்கு தெரியும் அவன் கொலைலாம் பண்ணியிருக்க மாட்டான், அதை நான் ப்ரூவ் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ கட் பண்ணால் நம்ம ஹீரோவை விசாரிக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனை காமிச்சா அவன் நம்ம மாமாக்காரரை பார்க்க வந்திருக்கிறான். ஸோ மாமாக்காரரை பாருங்களேன், ஸோ நல்லா சந்தோஷமா இப்போ டிப்டாப்பாக ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக இவருடைய நோயெல்லாம் சரியாயிட்டுன்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு கங்கிட்டனை அரெஸ்ட் பண்ண சந்தோஷத்துல சந்தோஷமா இருக்கிறாரு. அது போக அந்த ப்ளூ பிரிண்ட்டையும் நம்ம மாமாக்காரர் தானே வச்சிருக்கிறாரு. ஸோ அதை வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் தாங்க நான் பார்த்துட்டு தரேன்ற மாதிரி சொல்ல அவரும் கொடுக்கும்போது, ஆமா எதுக்கு நீங்க அந்த சயின்டிஸ்ட்டை கொலை பண்ணீங்க, அது நம்மளுடைய பிளான்லேயே கிடையாதுன்னும் போது, ஆமா அது எங்களுடைய பிளான்லேயும் கிடையாது, நாங்களும் அவர் சாவாருன்ற மாதிரிலாம் நினைக்கல, ஸோ இப்போதைக்கு கங்கிட்டன் தான் அவனை கொலை பண்ணிட்டான் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சரி ஓகே அப்படின்னா அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து நான் வச்சுக்கிறேன், இதை நான் டீகோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன்ற மாதிரி சொல்ல அவர் வந்து சாக்காயிட்டாரு. இந்த ப்ளூ பிரிண்ட் உனக்கு வேணுமா அப்படின்னு சாக்காயி கேட்க, ஆமா இதுல என்ன இருக்குது, ஏன் நீங்க என்ன நம்பலையா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவரால் எதுவுமே பேச முடியல. சரி நீயே வச்சுக்கோ, உன்கிட்ட இருந்தா என்ன என்கிட்ட இருந்தா என்ன, ரெண்டு பேரோடைய நோக்கமும் ஒன்று தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே ஃப்ரெண்டுக்காரன் அதை எடுத்துட்டு போயிடுறான். ஸோ இதை பார்த்த இந்த பாடி கார்டு, சார் எதுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னும் போது, இங்க பாரு அவன் நம்மளை மீறி எதுவும் பண்ண முடியாது, அவனை பத்தின எல்லாமே நம்ம கிட்ட இருக்குல்ல, ஸோ தைரியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடுத்தது எங்க போறாருன்னா நேரா அவருடைய மாமாக்காரரான அந்த அரசியல்வாதியை மீட் பண்ண போறாரு. அவரு பாத்தீங்கன்னா அரசியலெல்லாம் விட்டதுனால இப்போ சோகமா ஒரு ஃபிஷ் பாண்ட்ல உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ மாமாக்காரர் வந்து அவர்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நீங்க இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம் தானே அப்படின்னு கேட்கும்போது அவரும் பாத்தீங்கன்னா சரி ஓகே நீ சரியாயிட்டு வந்துட்டியா அது போதும் எனக்கு அப்படின்னும் போது மாமாக்காரர் இப்பதான் சொல்றாரு, அந்த வேக்சினுடைய ப்ளூ பிரிண்ட் என்கிட்ட தான் இருக்குது, கங்கிட்ட மாட்டின்றது நான் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அரசியல்வாதிக்கு சந்தோஷமே வருது. என்ன சொல்ற நீ, அந்த வேக்சின் ப்ளூ பிரிண்ட் நீ வச்சிருக்கிறியா, அதோடைய வேல்யூ எவ்வளவு தெரியுமா, பல பில்லியன் டாலர் சொல்ல போனா. ஸோ இனிமேல் நம்ம அந்த டோடோ கம்பெனியை ஈஸியா வந்து நம்ம ஜெயிச்சிடலாம். அது போக நான் அரசியலை விட்டது சின்னதை விட்டு பெருசா பிடிக்கிறதுக்காக தான், இன்னும் பெருசா நான் அதுல பண்ண போறேன். அது போக இன்னொன்னு சொல்ல போனா அந்த பணக்காரருடைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அதான் என்னுடைய சிஸ்டர், அவ என்கிட்ட அவளுடைய அந்த கம்பெனி ஷேர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறா. ஸோ நம்மளுடைய வெற்றி நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்ல இந்த மாமாக்காரருக்கு இதை கேட்டதுமே இன்னும் சந்தோஷம். ஸோ கட் பண்ணா அந்த ஃப்ரெண்டுக்காரன், இந்த தங்கச்சி பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த காமெடி பையன், அதுக்கப்புறம் நல்ல கை பையன் சொல்லிட்டு 4 பேரையும் விசாரிக்கிறதுக்காக போலீஸ் வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம தங்கச்சி பொண்ணு கங்கிட்டெல்லாம் அப்படி பண்ணிருக்க மாட்டேன் எனக்கு தெரியும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து போறதை பாக்குறா. போலீஸ் வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே அவளுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஐயோ ஹீரோ இப்படி இழுத்துட்டு போறாங்களேன்ற மாதிரி. ஸோ அங்கேயே உட்காந்துடுறா. அந்த டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து நிறைய கேள்வி கேட்கிறாரு. கொலை நடந்த இடத்துல நீ தான் இருந்த, அந்த வெப்பன்லேயே உன்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் தான் இருந்துச்சு. ஸோ உண்மையை சொல்லு, எதுக்காக கொலை பண்ண, அந்த ப்ளூ பிரிண்ட் எடுக்கிறதுக்காக தானே நீ இதெல்லாம் பண்ணியிருக்கிற, அந்த ப்ளூ பிரிண்ட் எங்க அப்படி இப்படி நிறைய விசாரிக்க, சார் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் எந்த ஒரு கொலையும் பண்ணலை, நீங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணி பாருங்கன்னும் போது அதை தான் நீ டெலீட் பண்ணியிருக்கியே, அப்புறம் எப்படி அது இருக்கும் அப்படின்னது நம்ம ஹீரோக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படின்னா என் கூட சேர்ந்து என்னுடைய அந்த காமெடி பையன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் தான் நான் வந்து மயக்கமாயிட்டேன், அந்த ட்ரிங்க்ஸ் வந்து செக் பண்ணீங்களான்னும் போது அதையும் நாங்கள் செக் பண்ணிட்டோம், அதுலேயும் எந்த ஒரு மயக்க மருந்தெல்லாம் இல்லை, ஸோ பொய் சொல்லாதன்னும் போது அந்த காமெடி பையனையும் நீங்கள் விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா காமெடி பையனை தான் விசாரிக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, உன் கூட தான் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணானான்னு கேட்கும்போது ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ட்ரிங்க்ஸ் பண்ணோம், ஆனால் அவருக்கு முன்னாடியே நான் வந்து அப்படியே தூங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த ட்ரிங்க்ஸில் வந்து ஏதோ மயக்க மருந்து இருந்ததா ஹீரோ சொன்னானே அப்படின்னும் போது என்னது மயக்க மருந்தா, அதை வாங்கிட்டு வந்ததே நான் தாங்க, நான் எங்க அதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு இந்த காமெடி பையன் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்காரனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. அப்ப நம்ம ஃப்ரெண்டுக்காரன் நல்லா நம்ம ஹீரோ கோத்து விட்டுறான். ஆமா சார், கான்ட்ராக்ட் சைன் பண்றதுக்காக நம்ம ஹீரோ கூப்பிட்டாரு, அவன் அங்க போனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனே தெரியல, அவன் தான் கடைசி அங்க இருந்தான். அது போக அடுத்தது நான் மீட் பண்ணேன் தான், அப்படி மீட் பண்ணும்போது அவர் ரொம்பவே ப்ரெஷரா இருந்தாரு, ஹீரோ ஏதோ போட்டு டார்ச்சர் பண்ணிருக்கான் போல, அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி கொலை நடந்திருக்குது அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு அகைன்ஸ்டா நல்லா சொல்லி வச்சிட்டான். ஸோ இதனால கேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுது. அதனால நம்ம ஹீரோ இழுத்துட்டு போறாங்க மறுபடியும். அப்ப அந்த ஃப்ரெண்டுக்காரன் நின்றுட்டு இருக்க அவன் முன்னாடி நின்ன நம்ம ஹீரோ, இங்க பாரு உனக்கு தான் நான் இன்னசென்ட்ன்றது நிறையவே தெரியும் அப்படின்னதும், ஓ அப்படியா, அப்படின்னா நான் தான் உன்னை ஃப்ரேம் பண்ணனா அப்படின்னு நீ சொல்ல வரியான்னும் போது, உனக்கெல்லாம் அந்த தைரியம் கிடையாது, உனக்கு அந்த பவரும் கிடையாது, அந்த மாமாக்காரர் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாரு. ஸோ ஒன்று சொல்லட்டுமா, இது நாள் வரைக்கும் நான் மாமாக்காரரை தான் என்னுடைய இதில் வச்சிருந்தேன், ஆனால் அந்த இடையில நீ வந்து தலை விட்டுட்ட, ஸோ உன்னையும் நான் மன்னிக்க போகிறது கிடையாது, வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நம்ம ஹீரோ சொல்ல அவனே முழிக்கிறான், ஐயோ தேவையில்லாம தலையிட்டோமோன்ற மாதிரி. அதே டைம்ல அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து மீட்டிங் நடக்குது. அதில் நம்ம ஓனர், அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்காரன், தங்கச்சி பொண்ணு, மேனேஜர்னு எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே நம்ம தங்கச்சி பொண்ணு என்ன சொல்லிட்டு இருக்கானா, அப்பா கங்கிட்டன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான்ப்பா, அவன் கம்பெனிக்காக எவ்வளோ போராடினா தெரியுமா, சைன் வாங்க தான் போனா, யாரோ ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னும் போது மேனேஜரும் அதை தான் சொல்றாரு. நான் கங்கிட்டன்ட்ட பேசி பார்த்தேன், அவன் என்ன சொல்றான்னா இந்த மாமாக்காரர் தான் இதுல சம்மந்தப்பட்டிருக்காருன்ற மாதிரி சொன்னான் அப்படி இப்படின்னு சொல்ல. ஆனா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, நீங்க இதுல வந்து தலையிட வேணாம், ஏன்னா இது நம்ம கம்பெனி பத்தினது, நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா மக்கள்லாம் நம்ம கம்பெனியை பத்தி தப்பா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏன்னா எவிடன்ஸ் எல்லாமே ஹீரோவை பத்தி தான் இருக்குது, ஸோ நம்ம இதுல தலையிடாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்ல. ஆனா ஓனர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, அவன் வந்து நம்ம கம்பெனிக்காக ஒர்க் பண்ண போய் தான் இப்படி மாட்டிக்கிட்டான், ஸோ நம்ம அவனை எப்படியாவது வெளியில எடுத்துடணும், அவன் இன்னசென்ட்ன்றதை ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு நம்ம சைட்ல இருந்து முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்ணணும், ஸோ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்க சரியா அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு செம கடுப்பாகுது. அதனால வேகமா என்ன பண்றான்னா நம்ம மாமாக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், இந்த மாதிரி ஓனர் வந்து ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்றாரு, ஸோ அவர் நினைச்சா அந்த ஹீரோ வெளியில எடுத்துடலாம், ஸோ பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல மாமாக்காரரும் உடனே நீ கவலைப்படாத, நம்ம கிட்ட தான் அரசியல்வாதி இருக்காரு இப்போ அப்படின்னு சொல்லி அரசியல்வாதி கிட்ட ஹெல்ப் கேட்கறான். ஸோ அரசியல்வாதியும் சரி நேராக அவரை போய் மீட் பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போய் இந்த ஓனர் கூட ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க. ஸோ அங்க இந்த அரசியல்வாதியும் ஓனரும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஸோ அந்த அரசியல்வாதி என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க, கங்கிட்டன்னா நான் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் என் கூடவே இருந்து என் கதையை முடிச்சு விட்டுட்டான், அது போக இப்போ எனக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, ஸோ நீங்க வந்து கங்கிட்டனுக்கு ஹெல்ப் பண்ண போறதா கேள்விப்பட்டேன், நீங்க அவனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அப்படி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, உங்களை பத்தி எல்லாத்தையுமே நான் ப்ரெஸ்ல சொல்லுவேன், நீங்க என்ன கரப்ஷன் பண்ணிருக்கீங்க, யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் இந்த டேக்ஸ் விஷயமா நிறைய ஏமாத்திருக்கீங்கல்ல, அது எல்லாமே எனக்கும் தெரியும், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தோம், ஸோ அது எல்லாத்தையுமே நான் ப்ரெஸ்ல சொல்லுவேன், முக்கியமா சில பொண்ணுங்க மேட்டர் அப்படின்னு சொன்னதும் இந்த ஓனரும் பார்த்தீங்கன்னா முழிக்கிறாரு. எதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க போறேன்ற மாதிரி கேட்டதும், எனக்கு கங்கிட்டனை பிடிக்கல, அவனுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணக்கூடாது, ஸோ நல்லா யோசித்துக்கோங்க, ஏன்னா எனக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, நான் போய் ஓப்பனாக சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட உடனே இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா வெளியில வராரு. வெளியில இந்த மேனேஜர் கிட்ட கங்கிட்டன் விஷயத்துல நம்ம தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இந்த மேனேஜருக்கும் செம ஷாக்கிங்காக இருக்குது, இருந்தாலும் அவரால் எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஸோ இப்போ கட் பண்ணா மாமாக்காரரை தான் காட்டுறாங்க. அவருக்கு என்ன, அவர் காட்டுல மலைன்ற மாதிரி ஜாலியாக இருக்கிறாரு. ஸோ அடுத்தது நேயரா ஜெயிலுக்கு தான் போறாரு. யாரை மீட் பண்ணனா இந்த வில்லனை மீட் பண்ண போறாரு. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அங்கே செம்ம டென்ஷன்ல இருக்கிறான். இவரை பார்த்ததுமே என் கூடவே இருந்து எனக்கே துரோகம் பண்ணிட்டீங்க தானே அப்படின்னும் போது, அப்படிலாம் இல்லப்பா, உனக்கு துரோகம் பண்ணது நான் இல்லை, கங்கிட்டன் தான், அவனை நம்பி தான் நானும் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு மாமாக்காரர் புது பிட்டை போட ஆரம்பிக்க இல்லை என்னை ஏமாத்த பார்க்காதீங்க, உங்களுக்கு ரைட் ஹேண்டா தானே அவன் இருந்தான், ஸோ நான் வெளியில வந்ததுமே உங்க எல்லாத்தையுமே என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னும் போது உடனே இந்த மாமாக்காரர் என்ன பிளான் போட்டு வந்திருக்கிறாருன்னா அந்த வில்லனை பார்த்து, உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா, அந்த கங்கிட்டன் யாரு தெரியுமா, கண்ணு தெரியாத அந்த ஹீரோ அப்படின்னு. அதுவும் இவனும் சாக்காகிறான். அது போக அவனுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணது யாரு, நீ தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்க கொலை பண்ண, நீ தானே கொலை பண்ண அப்படின்னு வில்லன் கத்த, நான் கொலை பண்ணேன் தான், ஆனா பண்ண சொன்னது யாரு, நீ தானே, அதான்ப்பா அவன் ரிவெஞ்ச் எடுக்க வந்திருக்கிறான், அதனாலதான் என் கூடயே இருந்து என்னை ஏமாத்திட்டான், சோ நான் உன்னை எதுவும் பண்ணல அப்படின்னு ஒரு புது பிட்டை போட்டு விட்டுறான். அது போக இப்ப என்ன சொல்றான்னா, அவன் வந்து இப்போ ஒரு கொலை பண்ணிட்டான் நியூஸை பார்த்தல, சோ அவன் இந்த ஜெயிலுக்கு தான் வரப்போறான், நான் என்னுடைய பவரை யூஸ் பண்ணி உன்னுடைய செல்ல போடுற மாதிரி ஏற்பாடு பண்றேன், சோ நீ அவனை கொலை பண்ணுவியோ இல்லைன்னா கொலை பண்ணாம விடுவியோ அது உன்னுடைய கையிலன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். ஸோ இங்க இந்த வில்லன் பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருக்கிறான், என்ன பண்றது, இந்த மாமாக்காரர் வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னும் போது அங்கேயே அந்த கேங்ஸ்டர் இருப்பான்ல, அவன் என்ன சொல்றான்னா, தலை அவன் உள்ள வரட்டும், அவனை உள்ள வச்சே போட்டுடலாம் அப்படின்னும் போது இப்போ அந்த வில்லன் வந்து புது பிளான போடுறான். என்னன்னா, இந்த மாதிரி நியூஸை பாத்தியா, அவன் ஏதோ வேக்சினோடைய ப்ளூ பிரிண்ட் இவன் தான் வச்சிருக்கிறானா, ஹீரோ தான் திருடிட்டு வந்துட்டானா, ஸோ நம்ம ஹீரோ கூட நைஸா பேசி ஏமாத்தி டீம் சேர்ந்துடலாம், அப்படி சேர்ந்ததுமே அவங்க கிட்ட இருந்து அந்த ப்ளூ பிரிண்ட்டை மட்டும் பிடுங்கிடலாம், அப்படி வாங்கிட்டோம்னா பல பில்லியனுக்கு நம்ம தான் அதிபதி, ஸோ அந்த டோடோ கம்பெனியோட சேர்மனாவும் நான் மாறிடுவேன் அப்படின்னு இவன் ஒரு புதுசா பிளான் போட ஆரம்பிக்கிறான். ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. அவனை வந்து ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக போலீஸ்லாம் வேன்ல ஏத்திட்டு இருக்காங்க. இதை தூரமா நம்ம ஹீரோயின் நின்று பார்த்துட்டு இருக்கிறா. அவளால எதுவுமே சொல்ல முடியல, அழ மட்டும் தான் முடியுது. ஸோ ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் எதுக்கு ஹீரோ கிட்ட எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்ற மாதிரி சொல்லாம இருக்கிறாங்கன்னா, ஹீரோ ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே ஹீரோயின் கிட்ட அவனை பத்தி உண்மையை சொல்லல. ஸோ அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அவனே சொல்ற வர என்னை பத்தி நான் ரிவீல் பண்ண போறது கிடையாதுன்ற மாதிரி தான் ஹீரோயின் இருக்கிறாங்க. அப்படியே ஜெயிலுக்கு வருது அந்த வேன். ஸோ ஹீரோ இறக்கி விட ஹீரோ யோசனையாவே உள்ள வரான். இந்த மாமா என்ன ரெண்டாவது வாட்டி ஜெயிலுக்கு அனுப்புறாரு, மொதல் வாட்டி வரும்போது நான் ரொம்பவே பயந்தேன், ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாம இருந்துச்சு, ஆனா இப்போ அப்படி கிடையாது, நான் யாருன்றதை அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு பயங்கர கோவத்துல வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை ஒரு செல்லை அடைச்சு போடுறாங்க. அந்த செல்ல தான் இந்த வில்லன் பயப்புள்ள அவனுடைய கேங்கும் இருக்குது. ஸோ நைஸா ஹீரோ கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். பாப்பா தம்பி வந்துட்டியா, பாத்தியா வாழ்க்கைன்றது ஒரு வட்டம்ப்பா, இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான் அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கர டைலாக்லாம் விட்டுட்டு எனக்கும் அந்த மாமக்காரர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படி இப்படி நைஸா ஹீரோ கிட்ட பேச்சு கொடுக்க ட்ரை பண்றான். ஆனா நம்ம ஹீரோ எதையுமே கண்டுக்கல. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணையும் அந்த அசிஸ்டன்ட் பையனையும் காமிக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய பாஸ் ஒருத்தன் சொல்லியிருந்தான்ல கொடூரமானவன், அவனை மீட் பண்ண போயிருக்காங்க. அவனுடைய மூஞ்செல்லாம் காமிக்கல. அவன் ரூம்குள்ள இருக்கிறான். என்ன சொல்றான்னா, அந்த ப்ளூ பிரிண்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது கங்கிட்டன் தான் அதை எடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஃப்ரேம் பண்றாங்க. ஆனா அதை அவன் எடுத்திருக்க மாட்டான். ஸோ எனக்கு டைம் கொடுங்க, நான் இதை பார்த்து உங்ககிட்ட எப்படியாவது கொண்டு வரேன் அப்படின்னும் போது எனக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது, ஸோ இனிமேல் நான் தான் களத்தில் இறங்கணும்னு நினைக்கிறேன், ஸோ கங்கிட்ட நான் கொண்டாவது அந்த ப்ளூ பிரிண்ட்டை நான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இவரே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அதில் இறங்குறேன்ற மாதிரி சொல்ல. ஸோ கட் பண்ணால் அடுத்த நாள் நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஜெயிலில் உட்காந்துருக்கிறான். அப்படி உட்காந்துருக்கும் போது ஒருத்தன் வந்து ஒரு பேப்பரை போட்டு போறான். ஸோ என்ன பேப்பர்ன்ற மாதிரி நம்ம ஹீரோ எடுத்து ரீட் பண்ண அதில் பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தான் எழுதியிருக்கிறா, இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, என்னுடைய பாஸோடைய ஆளுங்க வந்து அங்கே இருப்பாங்க, உன்னை கொலை பண்ண கூட ட்ரை பண்ணுவாங்க, கேர்ஃபுல்லா இருந்துக்கோன்ற மாதிரி ஒரு வார்னிங் அனுப்பியிருக்கிறா. அதே டைம்ல இந்த வில்லன் பாத்தீங்கன்னா அவனுடைய கேங்கை கூட்டிட்டு நம்ம ஹீரோ கூட பேச வரான். என்னப்பா தம்பி தனியா உட்காந்துருக்கிற அப்படின் போது நான் தனியா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல உடனே அந்த கேங்ஸ்டர்லாம் அனுப்பிவிட்டு நம்ம வில்லன் வந்து நைஸா பேச ஆரம்பிக்கிறான். இங்க பாரு அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து வாண்ட தானே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இல்ல என்கிட்ட இல்ல அப்படின்னும் போது சும்மா சொல்லுப்பா நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆகிக்கலாம், இந்த வாட்டி நீ என்ன ஃபுல்லா நம்பு, நான் உனக்கு பாதி ஷேர் தரேன் அப்படி இப்படி நைஸா பேசி பார்க்கறான். ஆனா நம்ம ஹீரோ வந்து ப்ளூ பிரிண்ட் என்கிட்ட இல்ல, அது போக நானும் அவனை கொலை பண்ணல, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னும் போது வில்லனுக்கு வந்து செம டென்ஷன் ஆயிடுது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேங்ஸ்டரை மீட் பண்ணி ஹீரோ வந்து இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான், அவனை நம்ம அடிச்சு மிரட்டி தான் கேட்கணும், ஸோ இன்னைக்கு நைட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல என்னன்னு பார்த்தா நைட் ஆனது நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருப்பான்ல, அந்த டைம்ல ஹீரோ மேல போர்வையை போட்டு ஹீரோவை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவனுடைய கேங் எல்லாம் சேர்த்துக்கிட்டு வெளியில போற டைம் இந்த டைம் அந்த டைம்னு சொல்லிட்டு எல்லா இடமும் போட்டு ஹீரோவை டார்ச்சர் பண்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ அமைதியாவே இருக்கிறான், அடியெல்லாம் வாங்கிக்கிறான். அதே டைம்ல எங்க டின்னரை காமிச்சா நம்ம தங்கச்சி பொண்ணு சாப்பிடாமலே இருக்க, இதை பார்த்தா ஃப்ரெண்டுக்காரன் என்ன நீ சாப்பிடாம இருக்கிற, கங்கிட்ட நான் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னும் போது ஸோ ஆக்சுவலா அவளுக்கு அதனால தான் சாப்பிடாம இருந்திருப்பா, இருந்தாலும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் அந்த ப்ளூ பிரிண்ட் கிடைக்காம போயிடுச்சேன்ற மாதிரியான சோகத்துல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு போயிடுறா. அந்த டைம்ல அந்த மொட்டை தலை பியே இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்ம சேர்மன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த மாதிரி உங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே முக்கியமான எக்ஸ்ட்ராடினரி ஜெனரல் மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இவரே ஷாக் ஆகுறாரு. எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் அந்த ஃப்ரெண்டுக்காரனை வெளியில அனுப்புறதுக்காக தான் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் கோவப்பட்டு நேராக அவருடைய ஒய்ஃபை மீட் பண்ணி போக, எதுக்கு இந்த மாதிரி நீ அரேஞ்ச் பண்ணியிருக்கிற, அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணு அப்படின்னதும், அப்போ நீங்க அந்த ஃப்ரெண்டுக்காரனை இந்த கம்பெனியை விட்டு அனுப்புங்க, நான் அவனுக்கு எதிராக தான் இந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நான் விட மாட்டேன், அவன் என்ன பண்ணான் தெரியுமா, எல்லாருக்கும் முன்னாடியும் என்ன எப்படி அசிங்கப்படுத்தினா தெரியுமா, நான் விடுவேன்னு நினைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து டென்ஷன் ஆகிட்டாரு. எல்லாரும் முன்னாடியும் அவனை அசிங்கப்படுத்தி இங்கிருந்து அனுப்பணும்னு நினைச்சா நான் அவனை இன்னுமே ப்ரொமோட் பண்ணிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு போயிட்டாரு. ஸோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க, அவன் சோகமா உட்காந்துருக்கான், அவனை போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்காங்க போல. அந்த டைம்ல ஒருத்தர் வந்து உன்னை பார்க்க ஆள் வந்திருக்காங்க அப்படின்னதும் ஹீரோயின் தான் வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து பார்த்தா இந்த மாமாக்காரர் வந்திருக்காரு. அவரை பார்த்ததுமே டென்ஷன் ஆகுறான். இருந்தாலும் அவர் ஒரு புது பிளானோட வந்திருக்காரு. ஸோ வித்தியாச வித்தியாசமா ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த மாமாக்காரர் யூஸ் பண்ணுவாரு. ஸோ இப்போ என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். என்னடா மகனா எப்படி இருக்க, அது எப்படி திமிங்கலம் அவ்வளோ பெரிய பிரிட்ஜில் இருந்து கீழே விழுந்து தப்பிச்சு என்னை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறியா, ஆனா ஒரு உண்மை சொல்லட்டுமா, என் மேலலாம் எந்த ஒரு தப்பும் கிடையாது, அந்த எல்லா தப்புக்கும் காரணம் உன் செல்லுலேயே ஒரு வில்லன்காரன் இருக்கான்ல, அந்த வில்லன் பயபுள்ள தான், அவன் தான் உன்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணான், ஸோ நீ தேவையில்லாம என்ன சந்தேகப்படுறப்பா அப்படி இப்படின்னு பேசிட்டு பழி வாங்கணும்னா அவனை பழி வாங்கிக்கோ சரியா, உன்னுடைய செல்ல தான் இருப்பான் அப்படின்னு கோத்து விட்டு நைஸா ஓடிடுறான். ஸோ நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வருது. அதே டைம்ல இந்த சைடு அசிஸ்டன்ட் பொண்ணு நம்ம ஹீரோயினை மீட் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு ஹீரோ மேல எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும், எல்லாமே அந்த மாமாக்காரர் தான், அது போக அவர் கூட ஃப்ரெண்டுக்காரனும் சேர்ந்து தான் ஹீரோ இப்படி மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஃப்ரெண்டுக்காரன் பேரை கேட்டதுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. அவன் ஏன் அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னதும், இங்க பாரு இப்ப நம்ம ஹீரோவை வெளியில கொண்டு வரதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, ஆனா அது நீ நினைச்ச முடியும் அப்படின்னதும், நான் நினைச்ச முடியுமா, என்ன வேணா சொல்லுங்க நான் பண்றேன், ஹீரோவை வந்து எப்படியாவது வெளியில எடுக்கணும், ஹீரோ ஒரு இன்னசென்ட், அதை ப்ரூவ் பண்றதுக்காக நான் எதை வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னதும், சரி ஓகே அப்ப நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ, இந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கும் அந்த வேக்சின்கானது, அது ஒன்னு ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட கூட இருக்கலாம், இல்லைன்னா மாமாக்காரர்கிட்ட கூட இருக்கலாம், ஸோ அதை நீ கண்டுபிடிச்சு எடுத்துட்டியானா நம்ம ஹீரோ எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயினை பாத்தீங்கன்னா பண்றேன் நான் இதை ஹீரோக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறா. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அன்னைக்கே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறா. ஆஃபீஸ் வந்ததுமே வேகமா அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய டேபிள் அது இதுன்னு எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இதை வந்து வெளியில ஃப்ரெண்டுக்காரனும் நோட் பண்ணிடுறான். ஸோ நோட் பண்ணி கஷ்டமா இருக்குது, என்னடா வா ஹீரோக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளே, என்னை பத்தி யோசிக்க மாட்டாளே அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். ஸோ கட் பண்ண அந்த சைடு ஜெயில தான் காட்டுறாங்க. நம்ம வில்ல பயப்புள்ள நல்லா அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ மிட் நைட்ல கண் முழிக்கிறான். கண் முழிச்சு நேரா அவன்கிட்ட வந்து பெட்ஷீட்டை போட்டு அவனை கொலை பண்ண ட்ரை பண்றான். அவன் வந்து கிட்டத்தட்ட செத்து போயிருப்பான். இருந்தாலும் அலறி அடிச்சு கத்தனத்தினால எல்லாரும் வந்து ஹீரோ பிடிச்சிட்டாங்க. போலீஸும் பாத்தீங்கன்னா வந்து ஹீரோவை வேற செல்லுக்கு மாத்திட்டாங்க. இவனும் கதவை தராங்க நான் விட மாட்டேன் அப்படின்னு கத்திட்டே இருக்க அதுக்கப்புறம் ஒரு தனியா ஒரு செல்லை போட்டதுனால அப்படியே வெறியில நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அது போக இந்த டைம்ல அந்த வில்லன் வந்து பாத்ரூம் வரான். ஸோ பாத்ரூம் வந்து கதவை திறந்தா அங்க நம்ம ஹீரோ இருக்கிறான். செத்தடா மகனே நீ அப்படின்னு சொல்லிட்டு வில்லனை போட்டு அட்டாக் பண்ண டக்குன்னு பார்த்தா கண் முழிச்சுக்கிறான். பார்த்தா இதெல்லாம் வில்லனுடைய கனவு போல. கேங்ஸ்டரும் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது, டேய் தூக்கத்துல கூட அவனை கொலை பண்றான்டா, அவனை நம்ம சாதாரணமா எடை போட்டோம், ரொம்ப மோசமான ஆளா இருக்கான்டா, அது போக நான் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டேன், அவனை இனிமேல் நம்ம செல்ல போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட டக்குன்னு யாரையோ கதவை திறந்து உள்ள அனுப்புறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். அவ்வளவுதான் மிரண்டு போயிட்டான். ஐயோ கதவை தரங்க, என்னையாவது வெளியில விடுங்கயா, இவன் கூட எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு கத்த. ஆனா நம்ம ஹீரோ அமைதியா வந்து தூங்கிட்டான். இருந்தாலும் இந்த வில்லன் பயபுள்ளைக்கு மரண பயம் தான் இருக்குது. ஸோ அப்படியே நைட் ஆகுது. மறுபடியும் படுத்து தூங்குறான். ஸோ இந்த வாட்டியும் ஹீரோ சும்மா விடுவானா? நைட் டைம்ல எந்திக்கிறான். அவனுடைய கழுத்துல ஷார்ப்பான ஒரு இதை வைக்கிறான். ஸோ அவனும் கண்முழிச்சு பார்த்துட்டு என்னை விட்டுரு, நான் எதுவும் பண்ணல, எதுக்கு என்ன கொலை பண்ண ட்ரை பண்றேன்னு போது, நான் யாரு தெரியுமா, நான் தான் அந்த கண்ணு தெரியாத பணக்கார ஹீரோ, இப்போ எதுக்கு தெரியுமா வந்திருக்கிறேன், என்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணவங்கள பழி வாங்க தான், ஸோ நீ என்னையோட செத்த அப்படின்னும் போது உடனே நம்ம வில்லன் பயபுல என்ன சொல்றான்னா, இங்க பாரு, நீ என்ன கொன்னா எல்லாமே முடிஞ்சிடதா ஆகாது, நீ வாழ்க்கை ஃபுல்லா இங்க தான் கிடக்கணும், அது போக அந்த மாமாக்காரரும் தப்பிச்சிருவாரு, ஸோ உண்மையான கொலையாளி யாருன்றது உனக்கே கொஞ்சம் நல்லா புரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ தான் ஹீரோ யோசிக்கிறான், என்ன மறுபடியும் இந்த செல்லை வந்து போட வாய்ப்பே கிடையாது, அப்படி போட்டிருக்காங்கன்னா இது மாமாக்காரருடைய பிளான் தான், அப்ப மாமாக்காரர் ஏதோ ஒன்று வித்தியாசமா யோசிக்கிறாரு அப்படின்னதும், ஆமாப்பா அவன் தானே என்னை பத்தி உன்ட்ட போட்டுட்டு இருக்கிறான், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படி இப்படின்னு சொல்ல இந்த டைம்ல நம்ம ஹீரோ புத்திசாலித்தனமா யோசித்து இன்னொரு முடிவு என்ன எடுக்கிறான்னா, அந்த ப்ளூ பிரிண்ட் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு போய் சொல்றான். உன்கிட்டயா இருக்குது அப்படின்னு வில்லன் சாக்குல கேட்க, ஆமா அப்புறம் என்ன, நான் அவனை எதுக்கு கொலை பண்ண போறேன், ப்ளூ பிரிண்ட்டுக்காக தான் கொலை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னும் போது, அப்படியா, அப்போ இன்னும் நான் கொஞ்ச நாள்ல வெளியில போயிடுவேன், ஸோ அப்போ எனக்கு அந்த ப்ளூ பிரிண்ட்டை கொடு, அதை வச்சு நான் உன்னை வெளியில கொண்டு வரேன்னும் போது, நீ கொஞ்ச நாள்ல வெளியில போயிருவியா, என்னையும் வெளியில கொண்டு போ அப்படின்னதும், உன்னை எப்படிப்பா கொண்டு போக முடியும், வேணா நான் வெளியில போனதுமே ஏதாவது பரவாயில்ல உன்னை எடுக்க முடியுதான்னு பாக்குறேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு, நீ என்னை எப்படியாவது வெளியில எடுத்தாதான் உனக்கு அந்த ப்ளூ பிரிண்ட்டை தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த வில்ல பையன்களையும் பார்த்தீங்கன்னா சரிப்பா சரிப்பா அப்படின்ற மாதிரி பயத்திலேயே சொல்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அதே டைம்ல இந்த சைடு அந்த புது பொண்ணும் பாஸும் பேசிட்டு இருக்காங்க கண்ணாடிக்காரன். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த ப்ளூ பிரிண்ட்டை பத்தின டாக் தான் போயிட்டு இருக்குது, அதை கங்கிட்ட இருந்து எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்ல புது பொண்ணு வந்து ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா. அவன் எப்படி அதெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லையே, அவங்ககிட்ட இருக்குமா என்னன்னே தெரியலையே அப்படின்னும் போது, இங்க பாரு அதெல்லாம் முக்கியம் கிடையாது, அவனை வந்து நம்ம வெளியில கொண்டு வரோம், அப்படி வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட இருந்து ப்ளூ பிரிண்ட்டை வாங்குறோம், வாங்கினதுக்கு அப்புறம் அவனை அப்படியே மறுபடியும் உள்ளே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி புது பிளான் போடுறான். ஸோ அந்த புது பொண்ணுக்கு இதுல இஷ்டமே இல்லை, இருந்தாலும் இவன் அந்த பாஸ் சொன்னதை செஞ்சே ஆகணும் இல்லையா. அந்த டைம்ல அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ அந்த ஃபோன் அட்டன் பண்ணதும் அடுத்தது ஒருத்தரை மீட் பண்ண போறாரு. ஸோ அந்த கண்ணாடிக்கார பாஸ் யாரை மீட் பண்ண போறாருன்னா, இந்த அசிஸ்டன்ட் பொண்ணோடைய ஒரு பெரிய பாஸ் இருப்பார் இல்லையா, அவரை மீட் பண்ண போயிருக்கிறாரு. ஆக்சுவலா அந்த பாஸ்க்கு கீழே தான் இந்த கண்ணாடிக்கார பாஸ் வந்து வேலை பார்க்குறாரு போல. உன்னை பார்த்து 3 வருஷம் ஆகுது, ஸோ எனக்கு இப்போ ஒரு முக்கியமான தேவை இருக்குது, நான் சொன்னதை பண்ணிடுவேன்ல, ஹீரோவை ஜெயில இருந்து வெளியில எடுக்கிறது ரொம்பவே சிம்பிள் தான், அதுக்கப்புறம் அவனை கொன்னாவது அந்த ப்ளூ பிரிண்ட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த கண்ணாடிக்கார பாஸும் கவலைப்படாதீங்க, அவன் கூட பழக்கமான ஒரு ஏஜென்ட் வந்து எனக்கு தெரியும், அவளை அனுப்பி இந்த காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதே டைம்ல இப்ப ஜெயிலுக்குள்ள காமிச்சா இவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு வருது. அதாவது வில்லன் பயபுள்ள கேங்குக்கு நல்லா ஸ்பெஷல் சாப்பாடு தான் வரும். அதையும் பார்த்துட்டு அவனுங்க என்னது இன்னைக்கு வெஜ் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நான்வெஜ்லாம் வேணும் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ ஒரு ஓரமா உட்காந்துருப்பான். அந்த டைம்ல ஹீரோ கிட்ட ஒரு பைபிள் வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு கொடுக்குறாரு. ஸோ அந்த பைபிள் எடுத்து நம்ம ஹீரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திருப்ப ஆரம்பிக்க, இதெல்லாம் பார்த்த வில்லன் வந்து என்னப்பா ஓவரா பக்தி அதிகம் போல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. ஆனா நம்ம ஹீரோவுக்கு அந்த பைபிள்ல ஏதோ ஒரு ஹிண்ட் இருக்கிறதுன்றது நல்லாவே புரியுது. அதுக்கப்புறம் அந்த ஜெயில் கைதிகளுக்கெல்லாம் வேலை கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த வேலையை நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு தாத்தா வந்து தெரியாம கீழே விழுந்துடுறாரு. ஐயோ தாத்தா கீழே விழுந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து தூக்கி விடுறான். ஆனா அந்த தாத்தா வந்து பின்னாடியே ஒரு கத்தியை மறைச்சு வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து நறுக்குன்னு நம்ம ஹீரோடைய வயிற்றுலே ஒரே சொருகு. ஹீரோ அப்படியே பார்த்து சாக்காகிறான். அதோட இந்த பார்ட்டை முடிக்கிறாங்க. ஸோ எக்கச்சக்கமான ட்விஸ்ட் இருக்குது இல்லையா, இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இருக்கும். ஸோ அடுத்த பார்ட்ல நம்ம ஹீரோக்கு என்ன ஆச்சு, ஹீரோ போட்ட பிளான் வந்து சக்சஸ் ஆச்சா, இல்லைன்னா அந்த வில்லன் தான் என்ன பண்ண போறான் அப்படி இப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். சேஃபா இருங்க, உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.